நம் நாட்டின் பெயர் இந்தியா அல்ல, பாரத் என அசாம் பாஜக முதலமைச்சர் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள காங்கிரஸ், டிஜிட்டல் இந்தியா, skill india என தனது திட்டங்களுக்கு மோடி பெயர் வைக்கும் போது வாயில் புளித்த திராட்சை பழத்தை வைத்திருந்தீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு இந்தியா என பெயர் வைத்துள்ள நிலையில் இது குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைத்தார் அசாம் பாஜக முதலமைச்சர் himanta biswa sarma. நமது நாட்டின் பழமையான பெயர் பாரத் மட்டுமே, வெள்ளையர்கள்தான் இந்தியா என பெயர் வைத்தனர். காலனி ஆதிக்க மனநிலையில் இருந்து விடுபட வேண்டும். பாரதத்திற்காக தான் நம் முன்னோர்கள் பாடுபட்டார்கள். பாஜகவும் பாரதத்திற்காக தான் பாடுபடும் என தெரிவித்தார். இதற்கு பல்வேறு எதிர்க்கட்சிகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், சர்மாவின் புதிய முதலாளியான Modi digital India, skill India, start up India போன்ற பெயர்களில் திட்டங்களை உருவாக்கினார். அப்போது பிஸ்வாஸ் சர்மா தனது வாயில் புளித்த திராட்சை பழங்களை வைத்திருந்தாரா? மோடியிடம் போய் உங்கள் ஆட்சேபனையை கூறுங்கள் என தெரிவித்துள்ளார்.